என்னங்க, சாஷா சிருஷ்டி ஸ்கூலில் ஹாலோவீன் செலிப்ரேஷன் நடக்க போகுதான். அதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்குங்க. கடைக்கு போயிட்டு வந்துடலாமா?
அப்படியா, சரி ஈவினிங்காக போனால் ஓகேவா?
ஏங்க இன்னைக்கு லீவ் தானே எடுத்திருக்கீங்க, இப்போ மார்னிங் போக முடியாதா? ஈவினிங்னா கொஞ்சம் ரஷ் ஆகிடும், அதான் கேட்குறேன்.
அப்படியா, அப்போ ஒரு 1 hour time கொடுமா, கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம போயிட்டு வந்துடலாம். ஓகேவா?
அப்பா எங்கப்பா போயிட்டு வர போறீங்க?
கரெக்டாக வந்தா பாருங்க உங்க பொண்ணு. எது என்னை விட்டு எல்லாரும் ஷாப்பிங் போறீங்களா?
வாங்கப்பா போகலாம், ரொம்ப நாளாச்சு.
அதானே பார்த்தேன், ஹோம்ஒர்க் செய்யணும் அப்படின்னா வரமாட்டீங்க, ஷாப்பிங்னா வந்துடுவீங்களே.
நம்ம பசங்களை பற்றி நமக்கு தெரியாதா?
அதெல்லாம் ஓகே, என்னென்ன வாங்க போறோம் சொல்லுங்க, ஷாப்பிங் லிஸ்ட் சொல்லுங்க.
உங்க ஸ்கூலில் நடக்கிற ஹாலோவீன் டே செலிப்ரேஷனுக்கு வேண்டிய திங்ஸ் தான் வாங்க போகிறோம்.
சூப்பர்மா, வாங்க போலாம். அப்பா அப்பா எங்க போறீங்க? அம்மா அப்பா எங்க போறாரு ஷாப்பிங் போலாம்னு சொல்லிட்டு?
அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கான், அதை முடிச்சுட்டு வந்து நம்மளை ஷாப்பிங் கூட்டு போவார், சரியா?
அம்மா நீங்க எங்க போறீங்க இப்போ?
இது சாஷா, கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஷாப்பிங் போலான்னு ஆசையை காமிச்சு அவங்கவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க பாருக்கா.
வந்துருவாங்க இரு சாஷா.
அக்கா நீ என்னெல்லாம் வாங்கலாம்னு இருக்க?
எனக்கு அங்கே போனால் தான் ஒரு ஐடியா வரும். பேசிக்காக ஒரு மாஸ்க்கு, அந்த ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குமே பம்கின் மாதிரி, அதெல்லாம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது சாஷா.
ஆமாக்கா, அது சூப்பரா இருக்கும்.
உனக்கு என்ன சாஷா வாங்கணும்னு ஆசை?
நான் ஏஞ்சல் ட்ரெஸ் வாங்கலாம்னு இருக்கேன்.
ஹாலோவீன் டேக்கு யாராவது ஏஞ்சல் ட்ரெஸ் போடுவாங்களா சாஷா?
அதான்க்கா வேணும்.
போடக்கூடாது சாஷா.
வாங்குவேன்னு சொல்றேன்ல.
கொஞ்ச நேரம் உள்ள போயிட்டு வரதுக்குள்ள என்ன சண்டை போட்டு இருக்கீங்க? இதெல்லாம் இல்லம்மா, இந்த சாஷா தான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டா.
எனக்கு வேணுங்கிறது அக்கா வாங்க விட மாட்டாமா.
என்ன சத்தம் அங்கே? ஷாப்பிங் போகணுமா வேணாமா?
இல்லை அப்படி கேளுங்க.
சரி வாங்க, ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம்.
அக்கா கடையில பாரு எவ்வளவு ஐட்டம்ஸ் இருக்கு.
ஆமா சாஷா, பார்க்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. திரும்பி போயிடலாமா அப்போ?
இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுமா, இதெல்லாம் வெறும் பொம்மைங்க தானே.
அப்படி சொல்லுங்கப்பா. அக்கா நீ கேட்டி அந்த பம்கின் பொம்மை மேல பாரு, நிறைய இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, சைஸஸ் இருக்கு.
எங்க பாரு, கேப் போட்ட பம்கின் சூப்பரா இருக்கு.
அங்க பாருமா, அங்க லைட் போட்டா எரியிற பம்கின் மாதிரி ஷேப்ல பால் கூட இருக்கு.
எனக்கு அந்த பால் ஒன்று, லைட் போட்ட எரியிற பால் ஒன்று, நார்மல் ஒன்று வாங்கி கொடுங்கப்பா. இதுக்கு ரெண்டு ஒன்று போதும்.
ஆமாம்மா, எதுக்கு வேஸ்டா, ஒன்று போதும், எது வேணும்னு சொல்லி அதே வாங்கிடலாம்.
அப்படியா? அப்போ அந்த நார்மலே வாங்கி கொடுங்கப்பா.
எனக்கு அந்த விசார்ட் ஹேட் வேணும்.
அப்பா எனக்கு அந்த விசார்ட் ஹேர் பேண்ட், அப்புறம் இங்கே தொங்குதே இந்த பொம்மைங்கெல்லாம் வேணும், பூதம் பொம்மைங்க.
இந்த ஜிகி ஜிகின்னு கலர்ல இருக்கே, இந்த துணி வாங்கிக்கலாமாம்மா?
எதுக்கு சாஷா அது? அதெல்லாம் வேஸ்ட்டு, சீக்கிரமே சிக்கனாக போயிடுச்சுன்னா அசிங்கமாயிடும்.
நல்லா இருக்கு, வாங்கிக்கலாமா? ப்ளீஸ் வாங்கி கொடுங்களேன்.
இல்லைடா, நாளைக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு இவ்வளோ வாங்கிட்டு, வேண்டாம் வேண்டாம். பாருங்களேன், ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கூட ஹாலோவனுக்கு ஸ்பெசிஃபைடாக வந்திருக்கு. கஸ்டமைஸ்டு போல இருக்கு ஹாலோவனுக்காக. அம்மா எனக்கு அதெல்லாம் வேண்டாமா. ரொம்ப சந்தோஷம், பார்க்கவே பயமா இருக்கு. வாங்கினா யூஸும் பண்ண மாட்டீங்க, சந்தோஷம் வாங்காததே. இந்த சிக்கனா பேப்பர் மாதிரி இருக்கே, இதை வாங்கி நம்ம டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
நல்ல ஐடியாம்மா, வாங்கிக்கோ.
கொஞ்சம் சாக்லேட்ஸ் வாங்கிடுங்க, வீட்டுக்கு வரவங்களுக்கு சாக்லேட்ஸ் கொடுத்து அனுப்பணுமா. இந்த மாதிரி மாறு வேஷம் போட்டுட்டு வந்தா அதே மாதிரி தான் ஸ்கூலுக்கும்.
ஆமாம்மா, ஸ்கூலுக்கு சாக்லேட் கொண்டு வர சொல்லியிருக்காங்க, எனக்கு நிறைய கொடுங்கம்மா.
எனக்கும் கொண்டு போ.
அப்பா அங்க கண்ணு மாஸ்க் இருக்க பாருங்க, அது மட்டும் வாங்கி கொடுங்கப்பா.
அப்பா எனக்கு அந்த பூனை மாஸ்க்
லிஸ்ட் பெருசாகிட்டே இருக்கே.
அப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா அந்த கண்ணாடி வச்ச மாஸ்க், அப்புறம் அந்த பூனை ஹேர் பேண்டும் ப்ளீஸ்ப்பா.
எனக்கும்ப்பா அது இப்போ மட்டும்தான்ப்பா கிடைக்கும். ப்ளீஸ்ப்பா, போட்டுட்டு இருந்தால் சூப்பராக க்யூட்டாக இருக்கும்ப்பா.
வாங்கி தரேன், ஆனால் இதுக்கப்புறமா கரெக்டாக பொங்கல் ஷாப்பிங் தான், நடுவில் எந்த ஷாப்பிங்கும் கிடையாது. ஓகேவா?
அப்பா ப்ளீஸ்.
சரி சரி, அவ்வளோதானே, எல்லாத்தையும் நான் பில் போட்டு வந்துடுறேன், வீட்டுக்கு போகலாம். சரியா?
சாக்லேட் வந்துட்டீங்க.
எங்களுக்கும் சாக்லேட்ஸ் வாங்கி கொடுங்கப்பா.
சரி சரி, வாங்கிட்டு வரேன், நீங்கள் இருங்க.